வணக்கம். தமிழ்நாட்டில் நடைபெறுகின்ற பொதுத் தேர்வு, அதேபோல் TET exam, government exam, TNPSC தேர்வுகள் அட்டவணைகள், அதற்கான முக்கிய வினா விடைகள், அதேபோல் நடைபெறுகின்ற எப்போது தேதி, தேர்வு முடிவுகள் வெளியிடக்கூடிய தேதி, அதேபோல் கட் ஆஃப் மார்க், இது சம்மந்தமாக தகவலாம் நம்ம அப்டேட் பண்ணுறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு, தமிழ்நாட்டில் 12ஆம் வகுப்பு பப்ளிக் எக்ஸாமுடைய டைம் டேபிள் வெளியிடப்பட்டிருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா எப்பொழுது நடைபெறுகிறது, எந்தெந்த தேதிகளில் என்னென்ன தேர்வு நடைபெறும், அதாவது +1 +2 பொறுத்த வரைக்கும் தேர்வுகள் வந்து பார்த்திங்கன்னா அந்தந்த பாடப்பிரிவுகளை பொறுத்து மாறும். இதில் பொதுவாக வந்து தமிழ், ஆங்கிலத்தை தவிர மற்ற பாடப்பிரிவை சார்ந்த மாணவர்கள் வந்து உங்களுடைய எந்தெந்த தேர்வுகள் வந்து எந்தெந்த பாடப்பிரிவின் கீழ் நடைபெறுகிறது அப்படின்றத நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். இதற்கான தேர்வு அட்டவணை வந்து பார்த்திங்கன்னா 2ஆம் தேதி, அதாவது 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 2ஆம் தேதி நடைபெற இருப்பதாக, 12ஆம் வகுப்புக்கான பொதுத் தேர்வு நடைபெற இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. 2/3/2026 வந்து பார்த்திங்கன்னா திங்கட்கிழமை வந்து தமிழ் மற்றும் இதர மொழி பாடங்கள், தமிழ் மற்றும் இதர மொழி பாடங்கள் எழுதக்கூடிய மாணவர்கள் வந்து முதல் தேர்வாக 2026ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 2ஆம் தேதி தேர்வுகள் தொடங்குகிறது. அடுத்து 3, 4 2 நாட்கள் விடுமுறை வழங்கப்பட்டு ஆங்கில தேர்வு நடைபெறும். அதாவது 3, 4 2 நாட்கள் விடுமுறை. அதைத் தொடர்ந்து வியாழக்கிழமை வந்து ஆங்கில தேர்வு, இங்கிலீஷ் வந்து தேர்வுகள் நடைபெறும். இது வந்து அனைத்து பாடப்பிரிவை சேர்ந்தவர்களுக்கும் இது வந்து பொதுவான தேர்வாக இருக்கும். அதன் பிறகு 7, 8 2 நாட்கள் விடுமுறை வழங்கப்பட்டு திங்கட்கிழமை கெமிஸ்ட்ரி, அக்கௌண்டன்சி, ஜியோகிராஃபி தேர்வுகள் நடைபெறும். 10, 11, 12 3 நாட்கள் விடுமுறைக்கு பிறகு வெள்ளிக்கிழமை வந்து ஃபிசிக்ஸு, எக்கனாமிக்ஸு, எம்ப்ளாயபிலிட்டி ஸ்கில்ஸ் இந்த தேர்வுகள் நடைபெறும். 14, 15, 16 3 தினங்களுக்கு பின்பு செவ்வாய்க்கிழமை வந்து mathematics, zoology, commerce, microbiology, nutrition and digestion வந்து நடைபெறும். Textile, dressing design, food science, agriculture, nursing, general இதெல்லாம் வந்து 17ஆம் தேதி நடைபெறும். 23ஆம் தேதி திங்கட்கிழமை வந்து biology, botany, history, business mathematics, basics electronics engineering, basic civil engineering, basic automobile engineering, basic mechanical engineering, textile technology, office management and secretaryship அதில் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும். 26ஆம் தேதி 26/3/2026 computer science, computer application, biochemistry, home science, political science, nursing, basic electronics இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நடைபெறும். மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா தேர்வுகள் 2ஆம் தேதி தொடங்கி 2ஆம் தேதி 2/3/2026 திங்கட்கிழமை வந்து 12ஆம் வகுப்புக்கான தமிழகத்தை பொறுத்த 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்வு நடைபெறுகிறது. 26/3/2026 இந்த தேர்வு வந்து பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை முடிவடைகிறது. திங்கட்கிழமை 22/3/2026 திங்கட்கிழமை தொடங்கி 26/3/2026 வியாழக்கிழமை முடிவடைகிறது.